அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிந்தனைக்கு சிறுபஞ்சமூலத்திலிருந்து கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல் கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இதன் பொருள், கண்ணுக்கு அழகு மை பூசிக் கொள்வது அல்ல. அதற்கு மாறாக வறுமை நிலைக்கு கீழே ஒருவர் தள்ளப்படும் பொழுது அவரை பார்த்து இரக்கப்படுதல். காலுக்கு அழகு எனக்கு இந்த பொருள் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு யாரிடத்திலும் சென்று யாசகம் பெற்று உண்ணக்கூடாது. அதுதான் காலுக்கு அழகு. அதுபோல இசைக்கு அழகு என சொல்லப்படுவது அதை கேட்கின்றவர்கள் ஆஹா அருமையான இசை என்று புகழ்ந்து கூற வேண்டும். அதுபோல ஆராய்ச்சிக்கு அழகு தன்னுடைய முடிவை துணிந்து எடுத்துரைத்தல் சபையில். அதுபோல ஒரு அரசனுக்கு அழகு என சொல்லப்படுவது தன்னுடைய குடிமக்களாகிய மக்களை எந்த நிலையிலும் கஷ்டத்திலிருந்து காப்பாற்றி நல்ல நிலைக்கு வைத்து கொள்வதுதான் அரசனுக்கு அழகு என சிறுபஞ்சமூலம் கூறுகிறது. நன்றி.